உங்களுக்கு ஒன்னு அனுப்பணுமா அதாவது நீங்க சொன்னது அவங்க என்ன சொன்னா தெரிய வருகிறேன்னு தான் நீங்க சொல்ல முடியும் உங்களுக்கு கவனத்துக்கு நாங்க தரலங்கிறத அவை முன்னவர் தெளிவுபடுத்திட்டாங்க எங்களை பேச விடுங்க பேரவைத் தலைவர்களே நான்கு பேரவைத் தலைவர்களே நீங்க தாங்கள் எழுதிய கட்டுறது எங்களுக்கு எப்படி தெரியும்

ஒரு அரசு இன்னொரு அரசு கேஸ் சீஃப் மினிஸ்டர் ப்ரைம் மினிஸ்டர் கேஸ் சார் அது உங்களுக்கு தான பண்ணணுமா சார் அநியாயமாக இருக்குது நீங்கள் ஒன்று கேட்குறேன் சார் இதை ஆச்சரிக்கிறீங்களா விடுங்க சார் பிடிச்சிக்கலாம் முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே இங்கே எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர் இருக்கிறாங்க இவ்வளோ பேர் இருக்கிறாங்க இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பெரிய பேசுறீங்களே என்ன செஞ்சீங்க கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்த்திருக்கிறார்கள் அமைதியாக இருந்தார் ஆனால் இப்போது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்துடன் சொல்கிறேன் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த பற்றி அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க கொடுத்த சொல்லி அதற்கு பிறகுதான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை நம்முடைய எதிர்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எதிர்கட்சி தலைவர்களோட திமுக எதிர்க்கவில்லை சொல்ல தெரிகிறது தான் எதிர்க்கவில்லை என்று தெரிகிறது அதே சொல்ல சாத்தீங்களா சார் மாண்புகை எதிர்க்கை தலைவர் மாண்பு பேரவைத் தலைவர்களே நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க அதுல என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும் என்ன விவரம் தெரியும் தான் தெரிய வரிய சொல்றேன் ஒரு பொருள் தெரிஞ்சதான சொல்ல முடியும் நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க

எதை விளக்க கேட்கக்கூடாது என்னவராயம் அவளை முன்னவராதிங்க உட்காருங்க இல்லை போமடாதிங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த ரஞ்சன் உதை அந்த இன்சான்கவுண்ட் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்தங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமர் இருக்குன்னு அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரதியன் கூட்டம் சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேலே என்ன வேணும் அது காப்பி வேணும் மாண்புகை எதிர்க்கட்சி தலைவர் மாண்பு பேரவைத் தலைவர்களே இது ஒரு முக்கியமான பிரச்சனை அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அதை தான் நான் முன்னே நான் அங்கிருந்து முன்னேருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது பத்து மாசம் என்ன பண்ணீங்க அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசில் கேட்க வேணுமில்ல நீங்கள் எந்த வித கடிதமும் எழுதி கே எழுதவில்லையே மத்திய அரசத்துக்கு ஏய் இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எதிரவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலையே வந்திருக்காது இவர்கள் வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்தி விட வேண்டாம் நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் நாங்கள் அப்போது தொடர்ந்து கடிதம் இருக்கிறோம் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய குரலை நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறோம் அது மட்டுமல்ல போராட்ட கலவரத்தில் போய் கூட என்னுடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற தீர்மானம் அவைகளை சட்டமன்றம் கொடுக்கிறதற்கு கொண்டு வருவோம் என்று சொல்லிதான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் கடிதத்தை எழுதுகிற போது அவ்வப்போது செய்தி குறிப்பு செய்தி வெளியிடுகிற தலைப்பில் பிரதமருக்கு முதல் செய்தி இந்த சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த செய்தி எல்லாம் விவரம் இருக்குது அதில் ஒரு தெரியவில்லை தெரியவில்லை சொன்னேன் என்ன புரியவில்லை என்று பாண்புகு எதிர்க்கட்சித்தலைவர் ஆண்பு பாண்பு பேரவைத் தலைவர்களே மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாகப்படுத்தியுள்ளேன் பாண்புக நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் நான் குறிப்பிட்டேன் இந்த ரெண்டு கடிதம் வெளியில்னு சொல்றான் மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சத்துக்கு போய் சுரங்கத்துறை எக்ஸ்ட்ரா சொல்லி இருக்காங்க என்ன நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் அப்பறது பத்து மாசம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்தவித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை வெளியிட்டு முதலமைச்சர்

இந்த அறிவிப்பு வழி வந்து ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தமில்லை கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் ஓ மு முதலமைச்சர் எழுதிய கழித்திருக்கு எக்ஸ் ஓலை மத்திய சூழ்நிலைத்துறை அமைச்சர் கொடுத்துருக்குது அதுதான் நான் கேட்குறேன் அவன் முன்னே ஒரு அமைச்சர் எழுதுகிறார் முதலமைச்சர் எழுதுகிறேன் அவங்க என்ன கல்வி எழுதுனாங்க அப்படின்னு கேட்கிறாரு எனக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரையோட கொண்டு வந்து ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகு இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்

எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை பதிவு பண்ணிக்கணுங்க அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் சரி மாணவ பேரவைத் தலைவர்களே மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க

அதுபோல நீ உடனே சொல்லியிருக்க வேண்டாமா அட்டோன்ஸ் இமிடியட்லி மூணு பத்து இரண்டாயிரத்தி மூணு அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன் ஆக நிறைவேற்றினாங்க தெரிஞ்சது கடிதம் எழுதணும் எதிர்க்கை தலைவர் அவர்கள் நான்கு பேரை தலைவர் நான் எதிர்க்கு நான் அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்பவே எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் சொல்றேன் அது மட்டும் இல்ல ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்த கொடுத்து ஆகணும் அதுக்கு எம்பி போறாங்க

எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறது கொண்டு வந்திருக்கோம் நீங்க இப்போ என்ன சொல்றீங்க இந்த இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒன்று தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்லை சுரங்கத்தை ஏதா இருந்தா பக்கமோ நீங்களும் சேர்ந்துக்கிட்டா ஆதரிச்சு போங்க மாண்பு எதிர்க்க தலைவர் அவர்கள் நான் பேரை தலைவர்களே இதுவரை அலட்சியமா இருந்து விட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல ஏறென்றால் ஒரு அரசாங்கம் அவப்போது விழித்துக் கொண்டு அலட்சியமாக இருந்தது சொல்றேன் எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமா இருந்தது இல்ல பொதுமை மக்களுடைய பிரச்சனை பொறுத்தவரை நான் இதுவரைக்கும் அது அலட்சியம் வந்து கிடையாது அலட்சியமா இருந்ததுங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன் அலட்சியம் வேண்டாம் நான்கு பேரை

ஒப்பந்த புள்ளி வெடிக்கின்ற பொழுதே கடிதில் இருந்தா இது நிறுத்தப்பட்டிருக்கும் இரண்டாவது நான்கு பாகை முதலமைச்சர் தலைவர்களே திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒன்றிய ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட்டு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த அரசை பொறுத்தவரைகள் நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது

நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்க மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க அது மட்டும் இல்லை பான்முக அவதிபுன்னவர் பாண்மீக எதிர்க்கட்சி தலைவருக்கு உரக்கமா பேசுகிறாரு நானும் பேசிவிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து பச்சைதார்காருக்கு தெரிவித்து அவர்கள் கடலா காரத ஆடக்கார்தான் இந்த தேவாரத்தை கொண்டு வந்து இருக்கிறோம் பான்மிக

இந்த ஒன்றிய அரசு ஏழை விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது இதை ஒருபோதும் அனுமிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினரும் என் கூட வந்திருந்தாரு ரெண்டு ஒன்றிய சேர்மன் வந்திருந்தாரு அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம் நாலு நாள் கழிச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம் வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே ஆமா ஒத்த கருத்து தான் இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும் அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துகிட்டேன் அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துகிட்டாரு எல்லாரும் கலந்துக்கிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நிச்சயமாக இது வராது அப்படின்னு வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருவார் சொன்னார் உடனே நான் மைக்க வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி தலைவர் மட்டுமல்ல எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன் அதைத்தான் அந்த மக்கள் புறா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னு எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்ன உடனே கொண்டு வந்தாங்க மக்கள் அதை தான் விரும்பினாங்க மக்கள் ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ண கூட அல்ல சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம் அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்துல பேசியிருக்காருன்றது வந்திருக்கு எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க முதல்ல இருந்துச்சு நாங்கள் தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம் நிறுத்தி இருக்கிறோம் எல்லாமே இப்ப நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டீங்க மாண்பு பேரவை தலைவர்களை இது ஆரம்ப கால கட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தல தடுத்து நிறுத்திக்கறத தான் சொல்றேன் என்ன ஓ என்ன கத்துறீங்க மாண்பு என்ன மாண்பு என்ன மறுபடியும் மாவீதிர்க்சர் ஆரம்ப கால கட்டல இருந்து ஆரம்ப ஆரம்பத்துக்கு போயிட்டாரு பா திரும்ப திரும்ப ஒரு கொண்டே தெளிவாக சொல்கிறேன் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது அது வந்தால் அதை தடுத்தே நிறுவோம் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க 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 மாட்டோம் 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 எதிர்க்கட்சி தலைவர் நான்கு பேரவைத் தலைவர்கள் எதிர்கட்சி என்ற முறையில் எங்க மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை அந்த அடிப்படை தான் சொல்றேன் நீங்க அலட்சியமாக தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது நீ முன்கூட்டியே சரியான முறையில நடவடிக்கை அப்பொழுதே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது தான் சொல்லுவேன் ஒண்ணு என்ன வேணுங்க எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல பேசல அலட்சியமும் இல்ல பார்லிமெண்ட்லயும் பேசிருக்காங்க நீங்க என்ன நிறையல உன்னை சொன்னா பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க எல்லாம் சொல்ற பதில் நீங்களே சொல்லித்ததையும் நான் சொல்லியிருக்கேன் அப்புறம் பிப்ரரிகளும் தெளிவா பதிவு ஆகீங்க ஒரேன் முதலமைச்சர் மாபெரும் சபையில் மூன்று தரும் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருவது என்று சொன்னாலும் அதை நான் இங்கு நடத்தப்பட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்தாக்காக நேரடியாக பேசிவிடலாம் மாண்புக்கு எதுக்கே தலைவர் பேரவை தேர்தலில் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக எங்களுக்கு அச்சம் ஏற்படுது ஏன்னா பத்து மாசம் கிடப்பில்லை அவர்கள் அழைத்தமாகவே திரும்ப திரும்ப அழைத்துக் கொண்டிருக்கின்றார் புதியமாக இருந்தால் இல்ல அழைக்கட்டும் தேவையில்லை அந்த வார்த்தைகள் எங்களுக்கு கிடைத்த தகவல்படி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெவலப்மெண்ட் அண்ட் ரெகுலேஷன் ஆக்ட் ஆக்ட் எம்எம்டிஆர் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்தச் சட்டம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதமே கடிதம் எழுதியுள்ளதாக தெரியும் அனுபவம் உள்ளவர் மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டத்தில் போன்ற தலை முதலமைச்சராக இருந்திருக்கீங்க இப்போ பிரச்சனைகள் எல்லாம் மூடிக்கொண்டு நமக்கு வேண்டியது என்ன அந்த அந்த திட்டத்தை இங்கே அனுமதிக்க கூடாது என்பதுதான் நம்ம திட்டம் அதற்கு முதலமைச்சர் உங்களையும் சேர்த்து தான் நான் இருக்கிற வரையில் அதை வரவட மாட்டேன் என்று ஒரு தரத்துக்கு மூன்று தரம் பிரகடன செய்கிற பொழுது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் முதலமைச்சருடைய இந்த உறுதியை நம்பி நாங்கள் இது சென்றத்தை ஆதரிக்கணும்னு சொல்லியிருந்தால் அதுதான் பெருமையாக அதான் பண்ண போடுறாங்க மாண்மகி முதலமைச்சர் அவர்கள் மாண்முக பேரக தலைவர் அவர்களை எதிர்க்கட்சி தலைவர் அவரை பொறுத்தவரைக்கும் அலட்சியப்படுத்தி விட்டிருக்கிற அலட்சியப்படுத்தி விட்டு ஏன் காலசாமாதம் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அவர்கள் பார்வையில் அது அப்படியே இருக்கலாம் அலட்சியமாக கூட இருக்கலாம் அல்லது நாங்கள் தவறிவிட்டோம் என்று கூட இருக்கலாம் ஆனால் எங்களுடைய பார்வையை நாங்கள் அலட்சியப்படுத்தலை அவ்வப்போது நாங்கள் இந்த பிரச்சனை சுட்டி காட்டியிருக்கிறோம் கடிதம் எழுதியிருக்கிறோம் தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்களை போடக்கூடிய இந்த திட்ட நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது அதை தடுத்து நிறுத்துவோம் அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் அந்த சொல்லிவிட்டேன் எனவே தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன் எதிர்க்கட்சித் தலைவரையும் சேர்த்து எதிர்கட்சியையும் சேர்த்து நான் கேட்டுக் கொள்கிறேன் ஏற்கனவே எல்லா ஆதரித்து பேசியிருக்கிறார்கள் எனவே நீங்களும் அதை ஆதரித்து வேகமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று சபாநாயகர் மூலமாக உங்களை நான் பணிவோடு கேட்டுக் கொள்கிறேன் என்ன திருத்தம் இருக்கு ஏலம் எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உள்ளது அடுத்த சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே அரசு கொண்டு எனவே அவர்கள் ஏலம் விட்டாலும் அவருக்கு ஒரு குத்தகை விடுகிற அதிகாரம் இவர்கள் தான் இருக்கிறது எனவே நிச்சயமாக இந்த அரசு அவருக்கு கூட எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது மத்திய அரசு ஒன்றிய அரசு எங்களை ஒன்று செய்துவிட முடியாது அது எதிர்க்கின்ற வல்லமை தைரியமும் எங்கள் முதலமைச்சர் உண்டு சாரி முதலமைச்சர் தான் கோரிக்கை மாண்புக எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டம் பேரவை அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவு கூடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்க மறுப்போரை இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுத்தன பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும் வணக்கம்